அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறமாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டு சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. அம்மம்மா முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையில்தான் ஒரு காவியமே. சின்ன சின்ன உடல்களும் ஒன்று போ மின்னல் போல வந்து வந்து போகும். முதல் வந்து உடல் வந்து முட்டிக்கொண்ட போதும் காதல் மட்டும் காயமின்றி வாழும். இது மாதங்கள் நாட்கள் சொல்ல நிறமாறிடும் பூக்கள் அல்ல. அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறமாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டு சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே. மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.